வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தன்னம்பிக்கை கொடுக்கும் ஒரு கதை தான். வாழ்க்கையில வெற்றி தோல்வி என்பது எந்த ஒரு தொழிலுக்குமே சமம்தான். ஒரு சிலர் வெகு சீக்கிரமே வெற்றி பெறுவதுண்டு. வெகு சிலர் பலமுறை அடிபட்டு மீண்டும் மீண்டும் தோல்வியுற்று நிலை குலைவதும் உண்டு. ஏதேனும் ஒரு தொழிலிலோ ஒரு முயற்சியிலோ நீங்க மீண்டும் மீண்டும் தோல்வியுற்று துவண்டு போறீங்கன்னா இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு உதவியாயிருக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். இங்கிலாந்து நாட்டின் பிரிஸ்டன் எனும் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி ஒரு பெண் குழந்தை பிறக்குது. எளிய குடும்பம்தான், வசதிகள் எதுவும் இல்லை. அவங்க ஊர்ல உள்ள எளிய பள்ளியில படிக்க வைக்கிறாங்க. இந்த பெண் யாரு, பெயர் என்ன, என்ன செய்தாங்கன்னு கதை போக போக தெரிஞ்சுக்குவீங்க. எளிய பள்ளியில படிச்சாலும் ஆசிரியருக்கு பிடிச்ச மாணவியா திகழ்றாங்க. குடும்ப சூழல் கஷ்டமா இருந்தாலும் படிப்பை விடல. தன்னோட ஆறாவது வயதிலேயே கதைகள் மீது ஆர்வமா இருக்காங்க. தன்னோட தங்கைக்கு நிறைய கதைகள் சொல்றாங்க. கதையை எழுதவும் ஆரம்பிக்கிறாங்க. திருமண வயதாகும் போது தன் மனதுக்கு பிடித்தவரை காதலித்து திருமணம் செய்யறாங்க. ஆனா அந்த பந்தம் நிலைக்கல. ஒரு பெண் குழந்தை இருக்கும் நிலையில விவாகரத்து வாங்குறாங்க. அந்த நேரம் கடுமையான மனவலியில இருக்காங்க. ஆனாலும் தன்னம்பிக்கையை விடல. கதைகள் படிப்பதை வழக்கமா வச்சிருக்காங்க. நிறைய கதைகள் எழுத தொடங்குறாங்க. பொருளாதாரம் சரியா இல்லாததால அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாம தயங்குறாங்க. ஒரு நாள் மான்செஸ்டர்ல இருந்து லண்டனுக்கு போற ட்ரெயின்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ட்ரெயின் டிலே ஆகி நாலு மணி நேரம் வெயிட் பண்ற நிலைமை வருது. அந்த நாலு மணி நேரத்துல தான் ஒரு கதையை எழுதுறாங்க. அந்த கதை தான் அவங்க வாழ்க்கையை மாத்தினது. கஷ்டப்பட்டு எழுதி வெளியிடலான்னு முயற்சி செஞ்சா எந்த பதிப்பகமுமே அதை வாங்க தயாரா இல்லை. விடாம முயற்சி செய்யறாங்க. இறுதியில ஒரு பதிப்பகம் அந்த நாவலை வெளியிடுது. வெளியிட்ட சில தினங்கள்லயே ஆயிரம் பிரதிகளுக்கு மேல விக்குது. அந்த புத்தகம் தான் ஹாரி பாட்டர். அதை எழுதினவங்க தான் பிரபலமான பிரிட்டிஷ் எழுத்தாளர் ஜே கே ரவுலிங். வறுமையில் வாடியிருந்த ஒருவர் இந்த நிலைக்கு வந்தது சாதிக்க நினைப்பவருக்கும் தோல்வி அடைகிறோம் என்று துவள்பவர்களுக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுன்னே சொல்லலாம்.
ஜே கே ரவுலிங் வாழ்க்கையில தோல்வி அடையும் போதும், திருமண வாழ்க்கை முறிந்த போதும் தற்கொலைக்கு முயற்சி செய்ததாகவும், அதன் பிறகு அந்த எண்ணத்திலிருந்து வெளிவந்து ஹாரி பாட்டர் என்ற புத்தகத்தை வெளியிட்டு தன் விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் தன்னைத்தானே தக்க வைத்துக் கொண்ட ஒரு இன்ஸ்பைரிங் உமன் தான் இந்த ஜே கே ரவுலிங். இவரோட ஹாரி பாட்டரின் இறுதி பகுதி வெளியான இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு கோடிக்கு அதிகமான பிரதிகளை விற்று உலகத்தையே ஆச்சரியப்பட வைத்தது. இவர் வாழ்க்கையில நடந்தது போல நமக்கும் பல துயரங்கள், தடைகள் வந்திருக்கும். ஏன் வாழ்றோம் என்ற நிலையில கூட நம்ம தள்ளப்பட்டிருப்போம். இருந்தும் ஏதோ ஒரு தருணம், ஏதோ ஒரு முடிவு, ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை நிச்சயம் நம்மளை மாற்றி அடுத்த படிக்கு கொண்டு போகும். பெரும்பாலான ஜாம்பவான்கள், பெரிய மனிதர்கள் எல்லோரும் வாழ்வின் ஆரம்ப கட்டத்தில் சோதனைகளை எதிர்கொண்டவங்க தான். இருந்தாலும் அவங்க வெற்றிக்கான பாதையில தொடர்ந்து முயற்சி செய்ததால தான் இறுதியா வெற்றி அடைய முடிந்தது. தோல்விங்கிறது தடுக்கி விழுக வைக்கும் சிறு கல் தான். அதை பொருட்படுத்தாம தகர்த்து எறிந்து நாம முன்னேறி செல்ல செல்ல வெற்றியை நிச்சயமா நம்ம அடையலாம். தன்னம்பிக்கையோடு இருங்க, நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.